ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று புகார் மனு பெட்டியை குப்பை தொட்டியில் போட்டுட்டீங்களா? உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்திற்கு ஆள் சேர்க்க சென்ற உடன்பிறப்புகளை வச்சு செஞ்ச தமிழக மக்கள். வணக்கம் நண்பர்களே. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு இந்த தேர்தலை தவறவிட்டால் இனிமேல் எப்போதுமே திமுக ஆட்சிக்கு வர முடியாது என்பதை புரிந்து கொண்ட மு க ஸ்டாலின் கடுமையான பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அதோடு அதிமுகவில் ஜெயலலிதா இல்லாதது மட்டுமின்றி பத்து ஆண்டுகளாக அந்த கட்சி தொடர்ச்சியாக ஆட்சி செய்து வந்ததால் கட்சியின் மீதிருந்த அதிருப்தி போன்ற விஷயங்கள் மு க ஸ்டாலினுக்கு சாதகமாக அமைந்ததால் வெற்றி பெற்றுவிட்டார். அதிலும் அவரே எதிர்பார்க்காத அளவுக்கு அறுதி பெரும்பான்மை வெற்றி கிடைத்தது என்பதுதான் ஆச்சரியமான விஷயம். இதற்கு முக்கிய காரணம் கடந்த சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு பொதுமக்களை சந்தித்து ஏகப்பட்ட வாக்குறுதிகளை வழங்கினார் மு க ஸ்டாலின். ஆனால் அப்படி அவர் கொடுத்த எந்த முக்கியமான வாக்குறுதிகளையும் இப்போது வரை நிறைவேற்றவில்லை. அதோடு பல ஊர்களில் பொதுமக்களை ஒன்று திரட்டி அவர்களது குறைகளை கேட்டறிந்தார். அப்போது புகார் மனு பெட்டி ஒன்றை வைத்து அதில் பொதுமக்கள் தங்களது புகார்களை தெரிவித்தால் திமுக ஆட்சிக்கு வந்தவுடன் அதை பரிசீலனை செய்து அந்த குறைகள் தீர்க்கப்படும் என்று கூறினார். ஆனால் மு க ஸ்டாலின் ஆட்சிக்கு வந்த பிறகு அந்த புகார் பெட்டியில் மனு அளித்த எந்த ஒரு தமிழக மக்களின் பிரச்சனைகளை தீர்த்து வைக்கப்படவில்லை. அந்த பெட்டியை அப்படியே தூக்கி குப்பை தொட்டியில் போட்டுவிட்டார் மு க ஸ்டாலின். இந்த நிலையில் தற்போது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் வரப்போவதால் தனது வாக்குறுதி பிரச்சாரத்தை ஆரம்பித்திருக்கிறார். அதன் காரணமாக தமிழ்நாடு முழுக்க உங்களுடன் ஸ்டாலின் என்கிற திட்டத்தை இன்று முதல் அவர் தொடங்கி வைத்துள்ளார். திமுகவின் உயர்மட்டம் கீழ்மட்டம் என அனைத்து நிர்வாகிகளும் வீடு வீடாக சென்று மு க ஸ்டாலினுக்கு ஆதரவு திரட்டி வருகிறார்கள். குறிப்பாக இந்த திட்டத்தின் கீழ் பத்தாயிரம் முகாம்கள் நடத்தப்பட்டுள்ளது. ஜூலை பதினைந்தாம் தேதியான இன்று முதல் இந்த உங்களுடன் ஸ்டாலின் முகாம் தொடங்கப்படுவதால் மாவட்ட ஆட்சியர்களுக்கும் இது குறித்து பயிற்சி அளிக்கப்பட்டுள்ளது. அதோடு இந்த திட்டத்தில் ஒரு லட்சம் தன்னார்வலர்களும் இறக்கிவிடப்பட்டுள்ளார்கள். இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டமானது நவம்பர் மாதம் வரை நடைபெறவுள்ளது. குறிப்பாக நகரம் ஊரக பகுதிகளில் மொத்தம் பத்தாயிரம் முகாம்கள் நடத்த திட்டமிட்டுள்ளார்கள். ஒவ்வொரு பகுதிக்கும் தாங்கள் செல்வதற்கு பத்து நாட்களுக்கு முன்பு தகவல் கொடுக்க போகிறார்கள். அதையடுத்து அங்கு வரும் மக்களிடம் மனுக்கள் பெற்று நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள் அது தீர்வு காணப்படும் என்றும் அறிவித்துள்ளார்கள். இந்த நிலையில் கடந்த இரண்டு தினங்களாகவே திமுகவினர் ஆங்காங்கே பொதுமக்களை சந்தித்து இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டம் குறித்து தெரிவிக்க தொடங்கிவிட்டார்கள். அது குறித்த வீடியோக்களையும் அவர்கள் சோசியல் மீடியாவில் வெளியிட்டு வருகிறார்கள். குறிப்பாக நீங்கள் தேதி அறிவிப்பதற்கு முன்பே இந்த திட்டத்தை நாங்கள் அறிவித்து விட்டோம் என்று மு க ஸ்டாலினுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்று உடன்பிறப்புகள் அது குறித்த வீடியோக்களை சோசியல் மீடியாவில் வைரலாக்கி வருகிறார்கள். ஆனால் இப்படி ஒரு செய்தியை தமிழக அரசு வெளியிட்டதை அடுத்து பொதுமக்கள் பலரும் சோசியல் மீடியாவில் திமுகவை நோக்கி கேள்வி எழுப்பி வருகிறார்கள்.
அதாவது இப்போது பொதுமக்கள் கொடுக்கும் மனுக்களை உடனே பரிசீலித்து நாற்பத்தி ஐந்து நாட்களுக்குள் தீர்வளிக்கப்படும் என்று கூறுகிறார் மு க ஸ்டாலின். அப்படியென்றால் கடந்த நான்கு ஆண்டுகளாக ஏன் மக்கள் பிரச்சனைகளை இதே போன்று நாற்பத்தைந்து நாட்களில் தீர்ப்பதற்கு அவர் முன்வரவில்லை? அதோடு கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு இப்படித்தான் தமிழ்நாடு முழுக்க முகாமிட்டு மக்களை சந்தித்து மனுக்களை பெற்றார். அந்த மனுக்கள் சம்பந்தமாக தான் முதலமைச்சரான பிறகு என்ன நடவடிக்கை எடுத்தார்? தேர்தல் வரும்போது மட்டும் இதுபோன்ற ஒரு பிரச்சாரம் செய்வது பொதுமக்களை ஏமாற்றக்கூடிய செயலாகும். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு பொதுமக்களை சந்தித்த மு க ஸ்டாலின் புகார் மனுக்களை ஒரு பெட்டியில் வாங்கிக் கொண்டு இரண்டு நபரை வைத்து தூக்கி கொண்டு சென்றார். அந்த பெட்டி எங்கே போனது? அதை அவர் திறந்தாவது பார்த்தாரா, இல்லை அப்படியே குப்பை தொட்டியில் தூக்கி விசிறி அடித்து விட்டாரா? அப்படி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஆட்சியை பிடித்த பிறகு அந்த மனுக்கள் குறித்த பரிசீலனை செய்யாத மு க ஸ்டாலின் இப்போது மட்டும் எப்படி செய்வார்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரப்போவது என்பதால் மீண்டும் தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றுவதற்காக இப்படி ஒரு டிராமாவை அவர் தொடங்கி இருக்கிறார் என்பது இதன் மூலம் நன்றாக தெரிகிறது. அதுவும் நாற்பத்தைந்து நாட்களில் தீர்வு காணப்போகிறாராம். அவ்வளவு வேகமாக செயல்பட போகிறார்களாம். தேர்தல் நெருங்கும் வரை இப்படி ஏதாவது ஒன்றை சொல்லி மக்களை ஏமாற்றிவிட்டு எதுவுமே செய்யாமல் அதை செய்தோம் இதை செய்தோம் என்று விளம்பரம் செய்வார்கள். இப்படி விளம்பர ஆட்சி நடத்தியே தமிழ்நாட்டு மக்களை ஏமாற்றி விடலாம் என்று மு க ஸ்டாலின் திட்டம் போட்டே இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை தொடங்கி இருக்கிறார். இப்படி இப்போது கூறும் இவர்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பு வாங்கிய மனுக்களின் நிலை என்ன என்பதை தெளிவுபடுத்த வேண்டும். தேர்தல் வரும்போது மட்டும் இதுபோன்று மக்களுக்கு நல்லது செய்வது போன்று நாடகம் ஆடக்கூடாது என்று பொதுமக்கள் பலரும் திமுகவின் இந்த உங்களுடன் ஸ்டாலின் திட்டத்தை மிக கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார்கள். அடுத்த செய்தி. அடேங்கப்பா, விஜய்க்கு முப்பது சதவீதம் வாக்குகளா? மீண்டும் ஃபேக் நியூஸ் வெளியிட்ட தவெக. நடிகர் விஜய் முதன் முதலாக வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களத்துக்குள் வரப்போகிறார். ஆனால் அதற்குள்ளாக ஏற்கனவே பிரசாந்த் கிஷோரை அழைத்து வந்து விஜய்க்கு பதினைந்து முதல் இருபது சதவீதம் ஓட்டுகள் இருப்பதாக ஒரு பில்டப் செய்தியை வெளியிட்டு பரபரப்பை ஏற்படுத்தினார்கள். அதையடுத்து நடந்த சில சர்வேக்களில் விஜய் பத்து முதல் பதினைந்து சதவீத வாக்குகள் பெற வாய்ப்பிருப்பதாக கூறினார்கள். ஆனால் இப்போது விஜய் தரப்பு இன்னொரு நம்பவே முடியாத ஃபேக் நியூஸை வெளியிட்டுள்ளார்கள். அதில் திமுக நடத்திய சர்வேயில் விஜய்க்கு முப்பது சதவீதம் ஓட்டுகள் இருப்பதாக தெரிய வந்திருப்பது போன்ற ஒரு செய்தியை ட்ரெண்டிங் செய்து வருகிறார்கள். இதனால் மு க ஸ்டாலின் கடும் அதிர்ச்சி அடைந்துள்ளாராம். அது மட்டுமின்றி அதிமுக கூட்டணியில் விஜய் இணையாவிட்டால் அந்த கூட்டணி வெற்றி பெற முடியாது என்றும் கூறுகிறார்கள். ஏற்கனவே விஜயின் செயல்பாடுகளும் அவர் நடத்தும் ஆர்ப்பாட்டமும் பொதுமக்கள் மத்தியில் விமர்சனங்களை ஏற்படுத்தி வருகிறது. குறிப்பாக திருப்புவனம் அஜித்குமார் மரணத்திற்கு நீதி கேட்டு விஜய் நடத்திய ஆர்ப்பாட்டம் பிசுபிசுத்து போனது. முதன் முதலாக விஜய் நடத்திய இந்த ஆர்ப்பாட்டத்தில் ஏதோ மிகப்பெரிய அளவில் பேசப் போகிறார் என்று அவர் கட்சி தொண்டர்கள் எதிர்பார்த்த நிலையில் இரண்டு நிமிடம் மட்டுமே பேசிவிட்டு வாயை மூடிக்கொண்டார் விஜய்.
இது அங்கு அந்த கடும் வெயிலில் நின்று கொண்டிருந்த அவரது கட்சி தொண்டர்களுக்கும் ஏமாற்றத்தை கொடுத்தது. இப்படி அரசியலில் இன்னும் பெரிதாக எந்த ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தாத விஜய் தனக்கு மிகப்பெரிய வாக்கு வங்கி இருப்பது போன்று அடுத்தடுத்து சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங் செய்து வருவதை அடுத்து யாரை ஏமாத்த இந்த விஜய் இப்படியெல்லாம் பொய் செய்தியை பரப்பிக் கொண்டிருக்கிறார் என்கிற கேள்விகளும் எழுந்துள்ளது. இதை அடுத்த அரசியல் நிபுணர்கள் வெளியிட்டுள்ள செய்தியில், அதிமுக திமுக போன்ற கட்சிகள் ஐம்பது ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். அந்த கட்சிகளே இப்போது இருபது முப்பது சதவீதம் என்ற ஓட்டுகளை எடுக்கும் அளவுக்கு வீழ்ச்சியடைந்து வருகிறார்கள். ஆனால் இன்னும் முதல் தேர்தலை கூட சந்திக்காத விஜய் முப்பது சதவீதம் ஓட்டுகள் பெறுவார் என்று சொல்வது நகைச்சுவையாக உள்ளது. இதுபோன்று நடிகர் விஜய் பில்டப் செய்திகளை வெளியிட்டுக் கொண்டு இருக்காமல் தேர்தலில் முப்பது சதவீதம் ஓட்டுகளை எடுத்து காண்பிக்க வேண்டும். அப்போதுதான் மக்கள் நம்புவார்கள். அதோடு சமீப காலமாக தமிழக மக்களுக்கு நடிகர்கள் மீது பெரிதாக நம்பிக்கை இல்லை. விஜயகாந்துக்கு பிறகு வந்த கமல்ஹாசன் போன்றவர்கள் அந்த நம்பிக்கையை இழக்கச் செய்து விட்டார்கள். அதோடு நடிகர்கள் அரசியலுக்கு வந்து தோல்வியடைந்தால் மீண்டும் சினிமாவுக்கு சென்று விடுவார்கள், தொடர்ந்து மக்களுக்காக உழைக்க மாட்டார்கள் என்பதை தான் கமல்ஹாசனின் செயல்பாடு வெளிப்படுத்தியது. அதனால் நடிகர் விஜய் என்னதான் சினிமா பாணியில் ஆவேசமாக பேசி வெத்து பில்டப்புகளை கொடுத்தாலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான் அவருக்கான மக்கள் பலத்தை நிரூபிக்கும். அதனால் இப்போது அவர்கள் வெளியிடும் செய்தியை போன்று சட்டமன்ற தேர்தலில் அவர் ஓட்டுகள் பெறவில்லை என்றால் அதன் பிறகு விஜயின் இது போன்ற வார்த்தைகளை பொதுமக்கள் நம்ப மாட்டார்கள். தவெக என்றாலே பொய்யான செய்திகளை தான் பரப்புவார்கள் என்கிற ஒரு முத்திரை விழுந்துவிடும் என்பதை நடிகர் விஜய் மறந்துவிட வேண்டாம் என்றும் அரசியல் விமர்சகர்கள் கூறி வருகிறார்கள்.
இருபது சீட் கேட்டு விஜய்க்கு தூதுவிட்ட ops. அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்டுள்ள ஓ பன்னீர்செல்வம் மீண்டும் அந்த கட்சியில் எந்தவித நிபந்தனையும் இன்றி இணைவதற்கு தான் தயாராக இருப்பதாக எடப்பாடி பழனிசாமிக்கு கோரிக்கை வைத்திருந்தார். ஆனாலும் எடப்பாடி பழனிசாமியோ அதிமுகவில் இருந்து நீக்கப்பட்ட யாரையும் இனிமேல் சேர்த்துக் கொள்ள மாட்டோம் என்பதில் உறுதியாக இருந்து வருகிறார். அது மட்டுமின்றி சட்டமன்ற தேர்தலிலும் பாஜக மூலம் அவர்கள் உள்ளே வந்தாலும் நாங்கள் அவர்களை அனுமதிக்க மாட்டோம் என்றும் அதிமுகவினர் கூறி வருகிறார்கள். என்றாலும் ops மற்றும் டிடிவி தினகரன் ஆகியோர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணியில் தான் இருக்கிறோம் என்று கூறி வருகிறார்கள். அதே சமயம் மதுரை வந்த மத்திய அமைச்சர் அமித்ஷா டிடிவி தினகரன், ops என யாரையுமே சந்திக்கவில்லை. இப்படியான நிலையில் வருகிற செப்டம்பர் நான்காம் தேதி மதுரையில் ஒரு கூட்டம் நடத்தப் போவதாக கூறியுள்ள ops தற்போது நடிகர் விஜய்க்கு ஒரு தூது அனுப்பியிருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அதில் விஜயின் அரசியல் செயல்பாடுகள் சிறப்பாக இருப்பதாக தெரிவித்திருக்கும் ops அவரது கட்சியில் இருபது சீட் மற்றும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுத்தால் கூட்டணியில் இணைவதற்கு தயாராக இருப்பதாக தெரிவித்திருக்கிறார். அதனால் தேசிய ஜனநாயக கூட்டணியில் ஓபிஎஸ்க்கு அழைப்பு இல்லை என்றால் அடுத்த கட்டமாக விஜயின் தமிழக வெற்றி கழகத்துடன் அவர் கூட்டணி வைத்து விடுவார் என்பது தெரிய வந்துள்ளது.